ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நெசவாளர் காலனி பகுதியில் இன்று இறகுப்பந்து சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து அமைத்து கொடுத்திருக்கிறோம் இந்த பகுதி நீண்ட காலமாக புதர் மண்டி பொதுமக்களுடைய பயன்பாட்டில் இல்லாமல் இருந்த பகுதி கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களாக இதை கண்டறிந்து மாநகராட்சியினுடைய அனுமதியோடு இந்த பகுதி மக்களுக்கு உதவக்கூடிய வகையிலே குறிப்பாக இளைஞர்கள் பெண்கள் இவங்களுக்கெல்லாம் உதவி பண்ற மாதிரி இந்த இறகு பந்தாட்ட மைதானம் என்பது பார்க்கும் சேர்த்து இதை டெவலப் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் அதனால இதன் வாயிலாக இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு நல்ல தூய்மையான காற்று கிடைப்பதை உறுதி செய்வதற்காக மரக்கன்றுகள் எல்லாம் நட்டு கொடுத்திருக்கிறோம் இந்த பார்க் என்பது கூடவே விளையாட்டு இடமும் சேர்ந்திருப்பதால் இது இந்த பகுதியினுடைய மக்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காகவும் உதவி செய்யும் இவை இல்லாமல் இன்னொரு முக்கியமான ஒரு முன்னெடுப்பை வந்து சட்டமன்ற தொகுதி அலுவலகத்துல தொடங்க இருக்கிறோம் அதாவது இன்று பெய்யக்கூடிய பெருமழை புயல் இவை எல்லாமே நம்ம வந்து சொல்றோம் குளோபல் வார்மிங்னால புவி வெப்பமயத்தளால நடக்குது அப்படின்னு ஆனா இதுக்காக அரசாங்கமும் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க எப்படி நாம் வெளியிடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை குறைப்பது இந்த கார்பன் நியூட்ராலிட்டி நாம் வெளியிடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடுக்கு ஈக்குவலா ஆக்சிஜனை எப்படி இந்த உலகத்துக்கு உருவாக்கி தருவது அப்படிங்கறதா கார்பன் சமநிலை அப்படின்னு சொல்றாங்க இந்த கார்பன் சமநிலை அப்படிங்கிறது நிறுவனங்களுக்கு மட்டுமல்ல அரசாங்கத்துக்கு மட்டுமல்ல இங்க இருக்கக்கூடிய வாழக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுடைய பொறுப்பாக நாம் இதை மாற்ற வேண்டும் கார்பன் சமநிலை அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய குறிக்கோளை நோக்கி இன்று உலக நாடுகளே சென்று கொண்டிருக்கிறார்கள் இந்தியாவும் அதற்கென்று ஒரு இலக்கை நிர்ணயித்து நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் இந்தியாவும் இந்த ரேஸ்ல இருக்கு எங்களால் அதை குறைக்க முடியுங்கிறத சொல்லி அதற்காக அரசாங்கத்திலே கூட கொள்கை முடிவுகள் எல்லாம் இன்று கூட மாற்றப்பட்டிருக்கிறது குறிப்பாக நிலக்கரி எரிப்பதிலிருந்து மரபுசாரா எதிர் எரிசக்திக்காக நம்முடைய அரசாங்கத்தினுடைய கொள்கைகளை மாற்றுவது சூரிய ஒளி சக்தியை அதிகமாக பயன்படுத்துவது இந்த மாதிரி ஒரு பொல்யூஷன் இல்லாம நம்ம தூய்மையான எரிசக்தியை நோக்கி எப்படி செல்வது அப்படிங்கிறதுக்காக அரசாங்கமும் முயற்சி செய்யுது நாம ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் இதுக்காக முயற்சி செய்வதற்காக சட்டமன்ற தொகுதி அலுவலகம் கார்பன் சமநிலை அலுவலகமாக மாற்றுவதற்கான ஒரு முன்னெடுப்பை இன்று துவங்க இருக்கிறோம் இந்த கார்பன் சமநிலை அலுவலகம் அப்படிங்கிறது அலுவலகத்துல வந்து சூரிய ஒளி பயன்பாட்டை கொண்டு வருவது மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்புகளை ஏற்படுத்துவது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்றுவதன் வாயிலாக அதை வந்து சமநிலைக்கு ஒரு பாட்டில் கொண்டு வருது அதுக்கப்புறம் வந்து நாம மரக்கன்றுகளை புதிதாக மரக்கன்றுகளை வந்து நடுவது குறுங்காடுகளை உருவாக்குவது ஏற்கனவே கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில விருட்சம் அப்படிங்கிற திட்டத்தின் கீழாக இங்க அரசு பள்ளி மைதானங்களில் குறுங்காடுகளை ஏற்படுத்தி கொண்டு வருகிறோம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கூட திட்டம் தொடங்கி வச்சோம் இப்ப வந்து ஆறு பள்ளிகள்ல குறுங்காடுகள் வந்து உருவாக்கிட்டு இருக்கிறோம் இந்த மாதிரி பல்வேறு முன்னெடுப்புகள் வாயிலாக கார்பன் சமநிலை அலுவலகமாக தெற்கு சட்டமன்ற தொகுதி அலுவலகத்தை மாற்றுவதற்கான ஒரு முன்னெடுப்பை இன்று துவங்க இருக்கிறோம் இதனுடைய ஒருங்கிணைப்பாளராக இதற்கு எங்களுடைய ஆலோசகராக திரு பிரதீப் அவர்கள் வந்து தேன் சிட்டு அப்படிங்கிற ஒரு என்ஜிஓ நடத்திட்டு இருக்கிறவரை நாங்க அவரை வந்து எடுத்திருக்கிறோம் அவர் வந்து எங்களுக்கு எப்படி எல்லாம் கார்பன் சமநிலை அப்படிங்கறதுக்கான ஆலோசனைகளை கொடுக்கிறார் இது தொடர்பாக ஒரு ரெண்டு நிமிஷம் அவர் என்ன அப்படிங்கறத அதை பத்தி சொல்லுவார் வணக்கம் கார்பன் சமநிலை நாம எவ்வளவு கார்பனை வெளியிடுறோமோ அந்த கார்பனை வந்து நாமளே ஆஃப் செட் பண்றதுக்கான முயற்சி தான் வந்து இந்த கார்பன் சமநிலை பயணத்தினுடைய முக்கிய நோக்கம் எங்க எங்களுக்கு வந்து அதனால கார்பன் கிரெடிட்ற பாயிண்ட்ஸ் கிடைக்குது நாங்க அதுல வந்து கார்பனை வெளியிடுற அளவு கார்பனை சமநிலைப்படுத்தி கார்பன் சமநிலை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகமா மாத்திரம் அதுபோக மக்களுக்கு இதனால என்ன பயனுங்கிறது மக்களுக்கு வந்து இப்ப மணி பணத்தை பத்தின ஒரு அறிவு உள்ளுக்குள்ளேயே நமக்குள்ள இருக்கு அந்த மாதிரி கார்பனை பத்தின ஒரு அறிவு உள்ளுணர்வை ஏற்படுத்துறதுக்காகத்தான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம் இதுல வந்து நாங்கள் ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள இந்த கார்பன் சமநிலை அலுவலகமா இந்த கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை மாத்திடுவோம் அந்த மாத்தும் போது பொதுமக்களுக்கு நாம் எந்தெந்த பொருள் செயல்பாடுகளில் எவ்வளவு எவ்வளவு கார்பனை வெளியிடுறோம்ங்கிறத ஒரு ஓரளவுக்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதும் இதனுடைய நோக்கம் இது வந்து ஐ ஐக்கிய நாடுகள் சபையில ஐபிசிசிங்கிற அமைப்பினுடைய வழியாட்டுதலின்படி என்னென்னவெல்லாம் கார்பன் ஆப்செட் பிளான்ஸ் வச்சிருக்காங்களோ அதை எல்லாத்தையும் நாங்கள் இங்கேயும் வச்சு இந்த உறுப்பினர் அலுவலகத்தையும் நாங்கள் கார்பன் சமநிலை உறுப்பினர் அலுவலகமா மாத்துறோம் இந்தியாவிலேயே முதன்முறையாக ஒரு எம்எல்ஏ அலுவலகம் கார்பன் சமநிலை அலுவலகமாக மாற்றப்பட வேண்டும் என்பது எங்களுடைய இலக்கு அந்த இலக்கிற்கான முதல் முயற்சியை இன்று ஆரம்பித்திருக்கிறோம் இதன் வாயிலாக நாங்க ஒவ்வொரு வாரமும் நடக்கூடிய மரக்கன்றுகள் அந்த மரக்கன்றுகள் வாயிலாக எவ்வளவு ஆக்சிஜன் கிடைக்கும் எவ்வளவு குப்பைகளை நாங்க வந்து அதை எடுத்து வெளியில கொடுக்கிறோம் பிளாஸ்டிக் பயன்பாட்டை எந்த அளவுக்கு நாங்க மாத்துறோம் அதே போல ஒவ்வொரு நம்முடைய பொருளுடைய பயன்பாடு அளவீடுகளை வந்து வச்சு இது தொடர்பாக இங்க இருக்கக்கூடிய அத்தனை மக்களிடமும் விழிப்புணர்வு பிரச்சாரத்தையும் நாங்க வந்து பண்ண போறோம் உதாரணத்துக்கு நீங்க வந்து ஒரு முறை பயன்படுத்துற பிளாஸ்டிக் பாட்டில்ல இத்தனை கார்பன் வெளியிடுறீங்க இதுக்கு பதிலா கண்ணாடி பாட்டில்ல நீங்க குடிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம் எழுதக்கூடிய நம்ம பேனாக்கள் பால் பாயின் பேனாவில் நம்ம எழுதுறதுக்கு பதிலாக இங்க ஊத்தி நம்ம நம்ம எழுதுறது வாயிலாக இன்னும் கார்பனுக்கு வந்து அந்த நம்ம கிரெடிட் எடுத்துக்க முடியும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நம்ம புவி வெப்பமயமாதல் கார்பன் சமநிலை இந்த இரண்டை மனதில் வைத்துக்கொண்டு செயல்பட இருக்கிறோம் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு தான் ஆனாலும் கூட மக்களுடைய பங்களிப்போடு இதை வெற்றிகரமாக நாங்கள் செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு இது தொடர்பாக பாராளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்னென்னவெல்லாம் தமிழகத்திற்கு நாங்கள் உதவி செய்திருக்கிறோம் அப்படிங்கற பட்டியலை கொடுத்திருக்காங்க இது மட்டும் இல்ல நாளைக்கு அவங்க தூத்துக்குடியும் நேர்லயும் போய் அங்க இருக்கிற இருக்காங்க அட்மினிஸ்ட்ரேஷனோட நிபுணர் குழுவை மாநில அரசு கேட்காமலேயே உடனடியாக அமைத்து அந்த குழுவும் வந்து தங்களோட ஆய்வறிக்கை வந்து கொடுக்கறதுக்காக மத்திய அரசு வெயிட் பண்ணுது இவக்கு முதல் கட்டமாக பேரிடர் நிதியிலிருந்து அந்த தொகையும் கொடுத்திருக்காங்க இது மாநிலத்தோட பங்களிப்பு மத்திய பங்களிப்பு ஒவ்வொரு முறையும் பிரச்சனை வந்து மக்கள் பாதிப்புக்கு உள்ளானதுக்கு அப்புறம் அரசாங்கம் மத்திய அரசின் மீது பழி போடுவதுதான் வேலை என்று அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் இவ்வளவு தூரம் தேசிய பேரிடர் நிவாரண குழு அங்க வந்து ஹெலிகாப்டர் அனுப்பிச்சுட்டு சாப்பாடு முதல் கொண்டு அங்க வந்து மத்திய அரசாங்கம் படைகள் தான் தூத்துக்குடி மாநகரத்துக்கு உதவிகரமா இருந்திருக்கு ஆனா மத்திய அரசு வந்து பணம் கொடுக்கல அப்படிங்கிற பிரச்சாரத்தை செய்யக்கூடிய மாநில அரசு நீங்க இவ்வளவு பெரிய துயர் நடந்துட்டு இருக்கும்போது போது கூட்டணி பேச்சுவார்த்தையில டெல்லியில இருந்தவங்க நீங்க அமைச்சர் அனுப்பணும் எம்எல்ஏ அனுப்பணும்னு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சொல்லலாம் ஆனால் தேசிய பேரிடர் குழு வந்து அங்க வந்து மத்திய அரசாங்கத்திலிருந்து எந்த அளவுக்கு அங்க மக்கள் உதவி பண்ணிருக்காங்கன்னு களத்துல இருக்கக்கூடிய மக்கள் சொல்லுவாங்க அதனால் இந்த பண அரசியலை விட்டுவிட்டு மக்களுடைய இன்றைய பிரச்சனைகளுக்கு அவர்களுடைய துயரங்களுக்கு முதல்ல நீங்க பதில் கொடுங்க பேரிடர் காலத்துல கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கலைங்கிறத குற்றச்சாட்டு அதான் சொல்றேன் இதற்கான பதில வந்து நிதியமைச்சர் தெளிவா சொல்லி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இல்ல நாலு நாள் அவர் என்ன பேசிட்டு இருக்காரு அவர் எப்படி பேசிட்டு பாக்குறோம் என்ன மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து நிறைய வளர்ச்சி திட்டங்களையும் மக்களோட இந்த மாதிரி வேதனையான நேரத்துல ஒன்றுபட்டு செயல்பட வேண்டியிருக்கு அதான் சொன்ன மாதிரி மாநில அரசு கோரிக்கை விடுக்காமலேயே மத்திய அரசு குழுவை அமைத்தது அங்க குடுத்தது மத்திய அரசனுடைய குழு இதனால மாநில அரசு வந்து நீங்க வந்து எதுவுமே பண்ணல நாங்க தான் எல்லாமே பண்ணோம் அப்படின்னு சொல்ல வரல ஆனா தமிழகத்தினுடைய இந்த பிரச்சனைகளுக்கும் வேதனைகளுக்கும் உடனடி தீர்வை கொடுத்திருப்பது மத்திய அரசு நீங்க எப்படி பேசுறீங்க பொதுவேளையில வந்து ஒரு பொறுப்பு இருக்கக்கூடிய அமைச்சர் எப்படி பேசறீங்க உங்களோட பேச்சுக்கள் எப்படி இருக்கு நீங்க எனக்கமா செயல்பட்டு மக்களோட கஷ்டத்தை குறக்கப் போறீங்களா இல்ல உங்களோட ஈகோ பிரச்சனையில மக்களை வந்து துயர்படுத்து போறீங்களா எது உங்களுக்கு முக்கியம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க திரு திருமாவளவன் அவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் எங்களுடைய கட்சியில்தான் குஜராத்திலே ஒரு சாதாரண குடும்பத்தை சார்ந்த ஒருவர் பிரதமராயிருக்கிறார் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த பிரதமர் மோடி அவர்களை பிரதமராக்கி அழகு பார்த்திருப்பது பாரதிய ஜனதா கட்சி இந்த கட்சியில்தான் யார் வேண்டுமானாலும் இந்த நாட்டினுடைய உயர்ந்த பொறுப்புகளுக்கு வர முடியும் என்கின்ற நம்பிக்கையை கொடுத்து நாங்க வந்து இன்னைக்கு இருக்கோம் ஆனா நீங்க கூட்டணியில் இருக்கிறீங்களே ஒரு பெரிய கட்சி நான் அவருக்கு நேரடியா கேட்கிறேன் திரு திருமாவளவன் அவர்கள் ஒரு அரசியல் கட்சியை நடத்திட்டு இருக்காரு கூட்டணி வச்சிருக்காரு அவர் கூட்டணி வச்சிருக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பட்டியலிடத்தை சார்ந்தவரை முதலமைச்சராக்குவதற்கு ஒத்துக்கொள்ளுமா குறைஞ்சபட்ச கொள்கை அளவில் ஒத்துக்கொள்ளுமான்னு அவர் கேட்டு சொல்ல சொல்லுங்க பாக்கலாம் ஆனா எங்களால சொல்ல முடியுங்க எங்களால முதலமைச்சர்களை கொண்டு வர முடியும் ஜனாதிபதி கொண்டு வர முடியும் எங்களால முடியும் நீங்க முதலமைச்சர் வந்து போறாரு அவர் வந்து பிரதமரை சந்திக்கிறதுக்காக போறாரா இல்ல இந்தி கூட்டணி கட்சியோட கூட்டத்துக்கு போறாரு போகும்போது புயல் வெள்ளம் வருது அவரையும் பாத்துட்டு வரலாம் அப்படின்னுட்டு போறாரு அப்போ இரவு நேரத்துல சந்திக்கிறன்னா பிரைம் மினிஸ்டோட அப்பாயின்மெண்ட்ஸ்கிறது முன்னாடியே எல்லாம் முடிவா ஏறக்க ஆனாலும் முதலமைச்சர் அதுவும் வந்து புயல் வெள்ளை நடக்கும் போது நம்ம சந்திக்கணும்னு சந்திக்கிறாரு இதுல என்ன பொறுப்பற்ற தன்மையை பார்த்தாரு அவரு பொறுப்பற்ற முறையில தமிழ்நாட்டை விட்டுட்டு டெல்லிக்கு ஓடி போய் கூட்டணி பேச்சுவார்த்தையில நடந்த கூட்டணி கட்சி தலைவரை விட்டுட்டு பார்த்த பிரதமராக கூ பொறுப்பில்லைன்னு சொல்லுவாரா பிஆர் டெபுட்டி சி எம் எஸ் டூ டே அஸ் கிவன் நேற்று சொல்லியிருக்காரு இந்த மாதிரி பிஆர் ப்ளஸ் வந்து மாண்புமிகு தயாநிதி மாறன் ரொம்ப கேவலமாக பேசியிருக்காரு அதை ட்வீட் வந்து சாஜாத் பூனாவாலா பண்ணியிருக்கார் அது ஒரு பெரிய மேட்டராக இருக்குது ஏன்னா அவர் வந்து பிஆர் யூபிக்காரங்க சிறு அவங்க மட்டும் சிறப்பு ரோட் கிளீனிங் அண்ட் டாய்லெட் கிளீனிங் தான் யூஸ் ஆகுறாங்கன்னு அந்த கேவலமாக சொல்லியிருக்காங்க இது முதல் முறை இல்ல திரு தயாநிதி மாறன் அவர்கள் அங்க வந்து கொஞ்சம் படிச்சிடறாங்க இங்க வந்து டாய்லெட் க்ளீன் பண்றாங்க அப்படிங்கிறது திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் வட இந்திய மாநில மக்களை பற்றி அவர்கள் தரைக்குறைவாக பேசுவது இது முதல் முறை அல்ல பல்வேறு சந்தர்ப்பங்களில் அவங்கள வந்து இதுக்கு முன்னால் ஒரு அமைச்சர் வந்து என்ன போடுறாங்க பான் போடுறாங்க அப்படிங்கறதுக்காக கிண்டல் பண்ணாரு அதுக்கப்புறம் அவங்களோட எம்பி கோமுத்ரா ஸ்டேட் அப்படின்னு பார்லிமெண்ட்ல பேசிட்டு அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டு வந்தாரு இந்த மாதிரி தொடர்ச்சியாக மொழியை வைத்து மாநிலங்களுடைய பிராந்தியத்தை வைத்து இழிவுபடுத்துவது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவங்களோட பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய விஷயம் இப்போ கூட ரீசென்ட் மீட்டிங்ல ஹிந்தி தெரியாதுக்கு நிதிஷ்குமார் ஏதோ சொன்னதா சொல்றாங்க ஆனா அதுக்கப்புறம் வந்து எங்கேயோ சிஐஎஸ்எஃப் காரங்க ஹிந்தி தெரியலன்னு கேட்டதெல்லாம் ட்வீட் போடுற முதலமைச்சர் ஹிந்தி கூட்டணி கூட்டத்துல நீங்க வந்து ஹிந்தி தெரியலன்னு சொல்லி நிதிஷ்குமார் அவரை பேசினாங்கிற விஷயத்தை பத்தி வெளியிலயே வரல ஏன் வரல அது உங்க கூட்டணி கட்சி கூட்டம் அதனால வெளியில வரல இதுவே வந்து வேற யாருக்காவது நடந்திருந்தா உடனே ட்வீட் போட்டிருப்பாரு முதலமைச்சர் தூத்துக்குடியில் வந்து இன்னைக்கு வெள்ள பாதிப்பை வந்து தமிழுக்கு ஆய்வு பண்ணியிருக்காங்க

அவங்க தூத்துக்குடியில முன்னாடி வந்து ஒரு வேட்பாளரா நின்னவங்க அந்த மக்கள் வந்து அவங்களோட கஷ்டத்தை சொல்றதுக்காக அவங்களை கூப்பிட்டு இருக்கலாம் போயிருக்கலாம் மக்களோட துயரை சொல்றதுல என்னங்க அரசியல் தேவை இருக்கு யார் வேணாலும் சொல்லலாம் அப்படி பார்த்தா சினிமா டைரக்டர் சொல்லாங்க போது நீங்க என்ன சொன்னீங்க சினிமா டைரக்டர் வந்து அவர் ஊருக்காரு அவர் சொல்ல கூடாத நாங்க அப்ப கவர்னர் அம்மா வந்து அந்த ஊர்ல நின்னவங்க எலெக்ஷன்ல அத்தனை லட்சம் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க அவங்க சொல்ல கூடாதா தூத்துக்குடிக்கு நான் இப்ப இப்ப கூட இங்க இருந்து ஒரு கிட்டத்தட்ட 3.5 லட்சம் ரூபாய் மதிப்புலான அரிசி, பொடவே, வேஸ்டி இதெல்லATTே அனுப்பிச்சுட்டாங்க. அதெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கான எல்லாமே வந்து அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ வந்து बीजेपी அனுப்பிச்சிட்டே இருக்காங்க. இன்னும் பல்வேறு 마을ங்களில இருந்து கூட தூத்துக்குடி திருநெல்வேலி மக்களுக்கு உதவி பொருட்கள் வந்துட்டு இருக்கு. நாளைக்கு வராங்க மதிய நிதியமைச்சர் தூத்துக்குடி வர. உதயநிதி அவர்கள் அழுத்தத்தினாலதான் வந்து ஹெலிகாப்டர் அனுப்பிச்சாங்களா இங்க இருந்து புட் மெட்டீரியல் கொண்டு போய் ராணுவம் போட்டுதா என்ன பேச்சு இது என்ன மக்களுக்கு உதவி செய்ய வேண்டுமோ மத்திய அரசின் சார்பில் அதே போல கட்சியின் சார்பில் நாங்கள் உதவி கொண்டிருக்கிறோம் தேவைப்பட்டால் என்ன வேண்டுமோ செய்வதற்கு பிரதமர் தயாராக இருக்கிறார் நன்றி போய் டெஸ்டினேஷன் சொன்னது அதாவது இதுக்கு முன்பாக கூட நம்மளுடைய நாட்டு பொருட்களை நாமளே பயன்படுத்தணும் அப்படிங்கறதுக்காக அதே மாதிரி உள்ளூர் பொருட்களுக்கு சிறப்பு கொடுக்கணுங்கிறதுக்காக ஓக்கல் ஃபார் லோக்கல்னு ஆரம்பிச்சார் இன்னைக்கு அது எப்படி ஆயிருக்கு கதர் கிராம பொருட்களுடைய விற்பனை அப்படிங்கிறது நானூறு மடங்கு அதிகரிச்சிருக்கு உள்ளூர் பொருட்களுக்கும் உள்ளூர் பொருளாதாரத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அது கொடுத்துருக்குது அந்த மாதிரி அவர் என்ன சொல்றாரு கல்யாணங்கள் எல்லாம் வெளிநாடுகளில் போய் பண்ணாதீங்க என்ன இப்ப நம்ம நிறைய பாக்குறோம் வெளிநாடுகளில் போயிட்டு கல்யாணம் பண்ணும்போது பணம் எல்லாம் வெளியில போகுது உள்ள இருக்கக்கூடிய நம்ம பகுதிகளிலேயே நம்ம நாட்டிலேயே அதை பண்ணுங்கன்னு சொல்றாரு மிக நிச்சயமா அது வெற்றிகரமா மாறும் ஏன் சொல்றேன்னு சொல்லி கேட்டீங்கன்னா நார்த் ஈஸ்ட் ஜம்மு காஷ்மீர் மாதிரியான சுற்றுலா இடங்களுக்கு மக்களை வாங்கன்னு கூப்பிட்டாரு அவர் இதுக்கு முன்னால என்ன சொன்னாரு வெளிநாட்டுக்கு சுற்றுலா பயணம் போறவங்க வடகிழக்கு மாநிலங்களுக்கு போங்க வெளிநாடுகளை விட சிறப்பான இடங்கள் அங்க இருக்கு இன்றைக்கு வடகிழக்கு மாநிலங்களுடைய சுற்றுலா வருவாய் அப்படிங்கறது பல மடங்கு மாறி இருக்கு ஸ்ரீநகருக்கு சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை பல லட்சங்களாக மாறி இருக்கு இதெல்லாமே நடந்துட்டு இருக்கு அதனால டெஸ்டினேஷன் வெட்டிங்கும் இந்தியாவில் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும் இதன் வாயிலாக நம்ம ஊருக்குள்ளேயே பொருளாதாரம் மேம்படும் ஆர்டிகல் த்ரீ செவன்டி பத்தி ஆப்போசிஷன் வந்து ரொம்ப சொல்றாங்க நாங்கள் வந்தோன்னு இதை எடுத்துருவோம் இதே வந்து ஃபரூக் அப்துல்லா ஒரு பிஃபோர் ஆர்டிகல் வந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பனாலையும் ஆர்டிகல் த்ரீ செவன்டி போட முடியாது இப்போ ஆர்டிகல் த்ரீ செவன்டி அவ்வளோ சக்ஸஸ் ஆயிருக்கு அதை பத்தி நீங்க என்ன சொல்லுங்க ஆர்டிகல் த்ரீ செவன்டிங்கிறது பிஜேபியுடைய ஒரு கோர் பிரின்சிபல் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முன்னூத்தி எழுபதாவது சிறப்பு பிரிவை ரத்து செய்வோம் மக்களுக்கு நாங்க வாக்குறுதி கொடுத்திருந்தோம் ஆட்சிக்கு வந்தோம் தனிப்பெருமான்மையோட இருந்தோம் எங்களோட வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கோம் இதன் வாயிலாக என்ன நடந்திருக்கு அங்க இருக்கக்கூடிய பட்டியலினத்தை சார்ந்தவங்களுக்கு இதுவரைக்கும் பிரதிநிதித்துவமே இல்ல பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் இப்ப கிடைக்க போகுது இதுவரைக்கும் ஜம்மு காஷ்மீரில் நீதி கிடைக்காத மக்களுக்கு நீதியை உறுதி செய்திருப்பது இந்த ரத்தின் வாயிலாக நடந்திருக்கு அந்த மக்கள் தேசிய நீரோட்டத்தில் இணைவதும் அந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கும் இந்த முன்னூத்தி எழுபது இன்னும் அஞ்சு வருஷக்கான ஒரே உதாரணம் தான் உங்களுக்கு சொன்ன ஸ்ரீநகரனுடைய அமைதி என்பது இன்று சுற்றுலா துறையினுடைய மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்துட்டு இருப்பதை போல அந்த பிராந்தியத்தினுடைய மாநிலத்தினுடைய யூடியினுடைய வளர்ச்சிக்கு இந்த முன்னூத்தி எழுபது பிரிவினுடைய ரத்து என்பது மிகப்பெரிய அளவில் நன்றிங்க நன்றி